ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கஷ்டம் வரும் தருணங்களில் நிலைகுலைந்து போயிருக்கிறாயே. இந்த சமயத்தில் நீ நிலைகுலையக்கூடாது. நடப்பதை ஜீரணிக்க முடியாமல் திண்டாடிக் கொண்டிருக்கிறாய். வேண்டாம் தங்கமே, எதையும் நம்பி யாருமே இல்லை என்று தைரியமாக இரு. இறைவன் ஒன்றை எடுத்துக்கொண்டால் இன்னொன்றை தராமல் இருக்க மாட்டான் என்ற நம்பிக்கையை வைத்திரு. அமைதியாக அந்த இன்னொன்றை தேடு, இப்போதே தேடு. அந்த நேரங்களில் அமைதி இழக்காமல், நம்பிக்கை இழக்காமல் நீ அப்படி தேடினாய் என்றால் பெறுவது இழப்பதற்கு முன்னிருந்த நிலையை விட உயர்வான நிலையாகவே இருக்கும். இனி விடியும் ஒவ்வொரு நாளைய பொழுதும் உனக்கு நன்மை பயக்கும். ஓம் சாய்ராம்.